சரிங்க சரிங்க, பரவாயில்லைங்க. நீங்கள் ஏன் இங்கே இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு பேசுங்க. அண்ணா, நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு பேசுங்கண்ணா.
அண்மை செய்தி. கடன் தொகைக்காக நிலத்தை தனியார் நிறுவனத்திடம் கிரயம் செய்த விவசாயி வட்டி செலுத்தவில்லை என்ற புகாரில் விவசாயியை மிரட்டிய நிதி நிறுவன ஊழியர்கள் அந்த பகுதி மக்களால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் தற்போதைய செய்தியாக பார்க்கின்றோம். சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே கடனுக்கு வட்டி செலுத்தாததால் அந்த விவசாயி நிதி நிறுவன ஊழியர்கள் மிரட்டி இருக்கிறார்கள். உடனே அந்த தகவல் அறிந்து வந்த மக்கள் நிதி நிறுவன ஊழியர்கள் 5 பேரையும் சிறைப்பிடித்திருக்கிறார்கள். விவரங்களுடன் செய்தியாளர் சரவணன் இணைப்பில். சரவணன், இப்ப அந்த விவசாயியும் அதே போல ஊர் மக்கள் தரப்புலையும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, நிதி நிறுவன ஊழியர்கள் தரப்புலையும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. என்னதான் நடந்தது?
கோபால் வணக்கம். கோபால், சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே உள்ள மூர்த்திப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் வந்து சண்முகமூர்த்தி விவசாயி. இவர் வந்து தன்னுடைய விவசாய நிலத்தை 3 ஏக்கர் நிலத்தை வந்துட்டு பத்திர கிரயம் செய்து தனியார் கோவையை சேர்ந்த தனியார் நிறுவனத்திடமிருந்து 85 லட்சம் அளவிற்கு வந்துட்டு தொகையை வந்து கடனாக பெற்றுள்ளார். கடந்த சில மாதமாக விவசாயி சண்முகமூர்த்தி கடன் தொகைக்கான வட்டி செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்துட்டு நிதி நிறுவனத்தை சேர்ந்த அடியாட்களை வைத்து சண்முகமூர்த்தியை வந்து தினந்தோறும் வந்துட்டு மிரட்டி தொல்லை கொடுத்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. அதன் பிறகு அந்த நிதி நிறுவன உரிமையாளர் சரவணன் சூசை என்பவரை வந்து அழைத்து அங்கே வந்து ஒரு சிறிய பஞ்சாயத்து கூட நடந்திருக்கிறது. அந்த பஞ்சாயத்தையும் மீறி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நேற்று நிதி நிறுவனத்துடைய உரிமையாளர் சரவணன் சூசை தன்னுடைய அடியாட்கள் 5-6 பேரை வந்துட்டு அழைத்து கொண்டு அந்த நிலத்தை வந்துட்டு அபகரிக்க வந்துட்டு சென்றுள்ளார். அப்பொழுது விவசாயிக்கும் அந்த நிதி நிறுவனத்தை சேர்ந்த அடியாட்களுக்கும் இடையே வந்து கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா சக விவசாயிகளும் உறவினர்களும் வந்துட்டு உடனடியாக சென்று சண்முகமூர்த்திக்கு ஆதரவாக வந்துட்டு செயல்பட்டார்கள். அப்பொழுது விவசாயியை வந்து மிரட்டி கொண்டிருந்த அடியாட்களை வந்துட்டு அங்கிருந்து விரட்டவும் வந்து அவர்கள் வந்துட்டு முயற்சி செய்தார்கள். இதனால் பார்த்தோம் அப்படின்னாக்க இரு தரப்பிற்கும் இடையே வந்து ஒரு சலசலப்பும் ஏற்பட்டது. இதன் பிறகு அடியாட்கள் 5 பேர்த்தையும் வந்து ஒரு கிராம மக்கள் சிறைப்பிடித்து வைத்தனர். இந்த தகவலை பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்துட்டு நிதி நிறுவனத்தை சேர்ந்த உரிமையாளர் சரவண சூசை காரில் இருந்தபடியே வந்துட்டு அவர் வந்து திட்டமிட்டு ஒரு வீடியோவை எடுத்ததாகவும் வந்து கூறப்படுகிறது. இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டிருந்த காட்சியை வந்து அந்த மக்கள் பார்த்த உடனே அவரையும் வந்துட்டு காரை விட்டு இறங்குமாறும் வந்து கேட்டுள்ளார்கள்.
அந்த காரை விட்டு அவர் இறங்காததால் காரை வந்துட்டு கவிழ்க்கும் முயற்சியிலும் வந்து கிராம மக்கள் ஈடுபட்டாங்க. இதனால் உயிருக்கு அஞ்சிய சரவண சூசை அங்கிருந்து வேகமாக காவல் நிலையத்துக்கு, அதாவது மேச்சேரி காவல் நிலையத்துக்கு காரை வந்து எடுத்து சென்றார். அப்பொழுது பல இடங்களில் அவர் வந்துட்டு விபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார். இதன் காரணமாக காரில் பல இடங்கள் வந்துட்டு சேதமடைந்திருக்கிறது. இந்த சேதத்திற்கு வந்து கிராம மக்கள் தான் காரணம் என்று அவர் வந்துட்டு காவல் நிலையத்தில் வந்து ஒரு பொய்யான ஒரு புகாரையும் கொடுத்திருப்பதாக தெரிகிறது. இரு தரப்பினரும் கொடுத்துள்ள இந்த புகாரின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னாக்கா விவசாயி தரப்பில் 4 பேரும், நிதி நிறுவன அடியாட்கள் 5 பேரும் என அவர்களை வந்து கைது செய்து இது தொடர்பான விசாரணையில் வந்து மேச்சேரி காவல்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நிதி நிறுவனத்துடைய அடியாட்கள் மிரட்டல் காரணமாகவும் கிராம மக்கள் வந்துட்டு பதில் தாக்குதல் செய்த காரணமாகவும் அப்பகுதியில வந்து பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. கோபால்.
சரவணன், உங்கள் அண்மை விவரங்களுக்கு நன்றி.